Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். ஆண்டியா இருந்து அரசனாக மாறினால் அது பெருமை. ஒரு அரசன் ஆண்டியாக போனால் அது கொடுமை. இதை சுட்டி காட்டுகின்ற ஒரு ஸ்லோகமும் அதன் விளக்கமும் பார்ப்போம். நான்கு ஐந்துக்கு உடையவர்கள் எட்டாம் இடத்தில் இருந்தால், நான்கு ஐந்து இந்த இடம் சுகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இவர்கள் எட்டாம் இடத்தில் இருந்தால் வாழ்ந்து கெட்டவன். ஒரு அரசன் ஆண்டியானதைப் போல் வாழ்ந்து கெட்டவன். இதனுடைய விளக்கத்தை சற்று விரிவாக பார்ப்போம். நாலாம் இடம் சுகஸ்தானம் நன்றாக இருக்கும், நல்ல இடம். பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடம், அதுவும் நன்மையை செய்யும். அவர்கள் இருவரும் எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார்கள், அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார்கள். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள். இது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும். ஏன் அவர்களுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். ஜாதகம் பொய்யோ, இதெல்லாம் ஏமாற்று வேலையோ என்றெல்லாம் அவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு நன்மையை செய்யும். நாலு ஐந்து கூடியவர்கள் எட்டில் இருந்தார் நல்லபடியாக இருப்பார்கள். ஆனால் அந்த நிலை நீடித்து இருக்குமா? இருக்காது என்கிறது சாஸ்திரம். ஏன் இருக்காது? இந்த கேள்விக்கு நாம் விடை காண வேண்டும். இப்போது ஒரு சுலோகம், இதை பற்றி ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கின்றேன். ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவாதிபதி அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவத்தில் இருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். இங்கே பாவம் என்றால் இடம், நான்காம் இடம் ஐந்தாம் இடம் சொன்னேனே அது ஒரு இடம். அடுத்து லக்கணத்திற்கு அது எத்தனையாவது இடம் என்றும் பார்க்க வேண்டும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இங்கேதான் இந்த சூட்சமம் வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது. அதை தெரியப்படுத்துகிறேன். நான்கு ஐந்துக்கு உடையவன் எட்டாம் இடம். இந்த நான்காம் வீட்டிற்கு ஐந்தாம் இடம் எட்டாம் இடம்.
ஐந்து மிக மிக நன்று, நல்லது. ஐந்தாம் வீட்டுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம், நல்லது. ஆனால் லக்கணத்திற்கு எட்டாம் இடம், எனவே கெடுதல். இந்த பாவத்திற்கு பாவம் ஆரம்ப நிலையையும் லக்கண கணக்கு முடிவான நிலையையும் காட்டும். நாளைய தினம் இன்னொரு சூத்திரம் வருகிறது, அப்பொழுது முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். இப்போது இதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். பாவத்திற்கு பாவம் நல்லபடியாக இருந்தால் நல்லது நடக்கும், லக்கணத்துக்கு கெட்டிருந்தால் அடுத்து கெடும். பாவத்திற்கு பாவம் நல்லபடியாக இல்லை, லக்கண கணக்கில் நல்ல இடம், ஆரம்பத்தில் கஷ்டம், பின்பு லாபம். இதுதான் கணக்கு. இந்த கணக்கை நாளைய சூத்திரம் பார்த்த பின் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். ஆக இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாவத்திற்கு பாவமும் பார்க்க வேண்டும், லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும். பாவத்திற்கு பாவம் ஆரம்ப கால நிலை, லக்கண கணக்கு லக்கணத்திலிருந்து எத்தனாவது இடம் முடிவான நிலை. இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் எடுத்த செயல்கள் வெற்றியை கொடுக்கும் நாள். உங்கள் திட்டம் இன்று வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு, நன்மைகள் நடக்கும். பிரமாணப்படி, பிரமாணம் என்று சொன்னால் என்ன? பெரியோர்கள் வகுத்த நெறிப்படி நடந்து இந்த நன்மையை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவப்பெயர் ஏற்படலாம், பழிச்சொற்கள் வரலாம். மறுபாதி போற்றப்படுவீர்கள், புகழப்படுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி உங்களுக்கு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. மறுபாதி உங்கள் செயல்களில் அவர்களுக்கு சந்தேகம் தோன்றலாம், சந்தேகம் ஏற்படும். ஏற்றபடி நடக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பகை, ஒரு சிறு சண்டை சர்ச்சை. முதற்பாதி மனதுக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை. மறுபாதி விரிசலால் ஏற்பட்ட ஒரு பிரிவு சரியாகிறது, உறவு தழைக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து எதை அகற்றினால் நமக்கு நன்மை வரும் என்று கண்டு அறிந்து அந்த செயலை செவ்வனே நீங்கள் செய்த காரணத்தால் நற்புகழ் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, வெற்றி கிட்டும் நாள். பந்தயத்தில், வழக்கில், போட்டியில் இன்று உங்களுக்கு வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு பாராட்டு கிடைக்கும், நல்ல பெயர் உண்டு. திட்டம் போட்டு செயல்பட்டு அந்த செயலும் திறமையாக இருந்து இந்த நன்மையை அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, என்ன சொன்னீர்களோ அதை செயல்படுத்துவீர்கள். நீங்கள் சொன்னதை செய்து காட்டும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய முயற்சி என்ற ஒன்று இருக்கிறது. தார்மீக கடமை அது. அதை நல்லபடியாக இன்று செய்து முடித்து ஆத்ம திருப்தி அடைவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, இன்று சரியான விளக்கத்தை சரியான ஒரு விளக்கத்தை தெரிவிக்க வேண்டிய நபருக்கு நீங்கள் சரியாக தெரிவிக்கும் நாளாக காட்டுகிறது. ஏனென்றால் அதில் ஏதேனும் ஒன்று ரெண்டு விட்டால் கூட அவர் முழுமையாக அதை செய்ய முடியாது. முழுமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தனி திறமை வேண்டும். அந்த திறமை இன்று உங்களிடம் தெரிகிறது, செய்வீர்கள். மீனராசி அன்பர்களே, புண்ணியம் ஒன்றை பெற்றுக்கொள்ளும் நாள். லாபம் உண்டு, நிறைய இருக்கிறது, லாபம் நல்லபடியாக வருகிறது. தர்ம செலவு அதுவும் இருக்கிறது. ஒரு பக்கம் வருகிறது, ஒரு பக்கம் செல்கிறது, இரண்டிலுமே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கிறது. எனவே புண்ணியம் ஒன்று சேரும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.